SPT farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு கன்று மாடு மற்றும் ஒரு சினை மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு 5 நிமிட வீடியோ வரும். வீடியோவை முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு மாட்டின் உரிமையாளரை கால் பண்ணி பேசி இரண்டு மாடுகளையும் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். எல்லா வீடியோலையும் இதை தாங்க சொல்லிட்டு வரோம். ஒரு 5 நிமிடம் ஒதுக்கி வீடியோ பாருங்கள் அப்படின்ட்டு. ஸோ மொதல் மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு அழகான கன்று மாடுங்க.
இது ஒரு இரண்டாம்
அழகிய கருப்பு சட்டை கன்று மாடு, செம குவாலிட்டியில் மாடு இருக்குங்க. இந்த மாட்டோட கறவை திறன், கறவை கேரண்டியோட மாட்டை கொடுக்கலான்றாங்க. அழகான முகலட்சணமான ஒரு மாடுங்க. சூப்பர் குவாலிட்டி இருக்குது பாருங்கள் மாடு. கண்ணு இணையின்றோடு 45 நாட்கள் ஆகுது. மாடு வந்து அழகிய கிடாரி கன்றுன்னு இருக்குது. மாட்டோட கறவையை பொறுத்த அளவில் ஒரு நாளைக்கு 9 லிட்டர் வரைக்கும் கறவை கொடுக்குது. இந்த 9 லிட்டர் கறவையை நீங்கள் கறந்து பார்த்து மாட்டை ஓட்டிக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. காலையில் 5, ஈவினிங் 4 லிட்டர் கறவை கொடுக்குறதா மாட்டின் உரிமையாளர் வந்து தெரிவிக்கிறாங்க. மாடு சூப்பரான உடல் அமைப்பில் முகலட்சணம் அந்த அளவுக்கு ரொம்ப தாறுமாறாக இருக்குது. அழகான முகலட்சணத்தில் இருக்குது. ஒரு ஆவரேஜான கறவை திறனில் நல்ல மாடாக வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இந்த மாட்டை தாராளமாக செலக்ட் பண்ணிக்கலாங்க. மாடு வந்து கிடாரி கன்று இருக்குது அப்படின்றது ரொம்பவும் பாசிட்டிவான விஷயம். ஸோ ஒரு 45 நாட்களான கிடாரி கன்றோட விற்பனைக்கு வந்துருங்க. 9 லிட்டர் கறவை 100% கறக்குது அப்படின்னு தெரிவிச்சிருக்கேங்க. சரி, இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா 6 பல்லுலேருந்து கடைப்பல் ஸ்டார்ட்டாக இருக்கிறதா தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். சரி, இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்த்தோம்னா கோயம்புத்தூர் மாவட்டம் அடுத்த கிணத்து கடவுளை விற்பனைக்கு வந்துருங்க. ஸோ மாடு கோயம்புத்தூர்லேருந்து டெலிவரியும் பண்ணி தரலாம் அப்படின்றாங்க. இந்த கிடாரி கன்று தான் ஈன்றிருக்கு அப்படின்றது நீங்கள் வீடியோவில் பார்க்கலாம். அழகிய செவலச்சட்டை கிடாரி கன்று ஈன்றிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு மாட்டின் உரிமையாளர். சுழி சுத்தம் கொண்ட கன்று தான். தாயும் கன்றும் சுழி சுத்தம் தான். மாடு கறவைக்கு ஒரு அடி காலை நகர்த்தாது. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாம் நல்லா எடுத்துக்குது. கிளைமேட் நல்லா தாங்கிக்கும் அப்படின்றாங்க. சரி, இந்த மாட்டோட விற்பனை விலை என்ன சொல்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் 46,000 ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாட்டோட முகலட்சணத்துக்கு இந்த மாட்டை தாராளமாக எடுக்கலாங்க. ஆவரேஜான கறவைங்க, 9 லிட்டர் தான் கறக்குது. அதை சொல்லியே நாங்கள் கொடுக்குறோம். நீங்கள் டவுட் இருந்தால் கறந்து பார்த்து எடுத்துங்க. 4 காம்பு சுத்தமாக இருக்குது. 4 காம்புக்கு நல்ல ஸ்பேஸ் இருக்குது. ஒரு அடி காலை நகர்த்தாது அப்படின்றதையும் சொல்லியிருக்காரு. சரி, ரெண்டாவதாக ஒரு சினை மாடு இருக்குன்னு இருக்காங்க. அதோட டீட்டெயிலையும் பார்க்கலாம். ரெண்டாவது மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு பார்த்தோம்னா இது ஒரு அழகிய சுத்தமான ஒரு ஜெர்ஸி சினை மாடுங்க. இந்த மாட்டோட ஈத்தை பொறுத்த அளவில் இதுவும் இரண்டாம் ஈத்து மாடு தான். 9 மாதம் சினையாக இருக்குது. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த அளவில் ஒரு நாளைக்கு 15 லிட்டர் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்றாங்க. இது மாதிரியான கொம்பு சீரில் இது மாதிரியான முகலட்சணத்தில் இருக்கக்கூடிய மாடுகள் நான் பார்த்த வரைக்கும் நல்ல கறவை திறன் கொண்ட மாடுகளாகவே அமைஞ்சிருக்குங்க. 15 லிட்டர் தாராளமாக கறவை கொடுக்கும், இன்னும் கூட கூட கறக்கும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. மாட்டோட சினைத்தன்மையை பொறுத்த அளவில் 9 மாதம் சினையாக இருக்குது. இந்த மாடு கண்ணினா ஒரு 15 நாள் டைம் பிடிக்கும் அப்படின்றாங்க.
மாட்டுக்கான காம்பு ஸ்பேஸ் நல்லா இருக்குது. 4 காம்பும் சுத்தமாக இருக்குது. ரொம்பவும் பொருத்தமான மாடாக இருக்குங்க. நல்ல பால் மாடாக இருக்கும். நல்ல அதிக கறவைத்திறன் கொண்ட மாடாக தான் இந்த மாடு கண்டிப்பாக அமைஞ்சிருக்கும். இந்த பால் கொம்பு, முகலட்சணம் இதெல்லாம் பார்த்தாலுமே தெரியுது, நல்ல பால் மாடாகவே இந்த மாடு அமைஞ்சிருக்குங்க. ஸோ குறைவான தீவன செலவில் அதிகபட்ச ஒரு நிறைவான கறவை வேணும் அப்படின்னா இந்த மாட்டை நீங்கள் தாராளமாக செலக்ட் பண்ணிக்கலாங்க. நல்ல உடல் அமைப்பு, நல்ல நீட்டு போக்கு, அளவான உயரம் தான். குவாலிட்டி நல்லா பக்காவாக இருக்குங்க இந்த மாட்டை பொறுத்த அளவில். ஸோ மடி இன்னும் 15 நாளில் நல்லாவே எடுக்கும். 15 லிட்டர் கறவை திறன் கொண்ட மிகச்சிறந்த மாடாகவே இந்த மாடு அமைஞ்சிருக்கும் அப்படின்றாங்க. ஸோ மாடு எங்கே இருக்குது அப்படின்றது திரும்பவும் பார்த்துடலாம். கோயம்புத்தூர் மாவட்டம் அடுத்த கிணத்து கடவுளை தான் விற்பனைக்கு வந்திருக்கு. மாட்டின் உரிமையாளர் நம்பர் தாங்க வீடியோவில் கொடுத்துருக்கோம். அவரை கால் பண்ணி பேசி இந்த மாட்டை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா அரைக்கடையாக இருக்குது அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. ரெண்டாம் நீத்து சினைய மாடு, அரைக்கடையாக இருக்குது. 15 நாள் ஆகும் கண்ணின. 15 லிட்டர் கறவை திறன் கொண்ட மாடு. நல்ல ஒரு முகலட்சணமான பால் கொம்போட நல்ல பால் வர்க்கமான ஒரு சினை மாடாகவே இந்த ஜெர்சி மாடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. சரி, இந்த மாட்டோட விற்பனை விலை என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் 62,000 ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மொத மாட்டோட விற்பனை விலை ரூபாய் 46,000, இரண்டாவது மாட்டோட விற்பனை விலை ரூபாய் 62,000. ரெண்டு விலையும் கூட்டி குறைச்சே கொடுக்கலாம். மாடு பிடிச்சிருக்குன்னு கால் பண்ணாங்கன்னா முன்ன பின்ன பேசி அனுசரித்து கொடுக்கலாம். ஸோ அவங்க நேரில் வந்து மாட்டோட கறவை, மொதல் மாட்டோட கறவை செக் பண்ணி எடுத்துகிட்டு ரெண்டாவது மாட்டையும் பார்த்துட்டு எடுத்துக்கிட்டாங்கன்னா எனக்கு இன்னும் சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும் அப்படின்றதையும் மாட்டின் உரிமையாளர் வந்து தெரிவிச்சிருக்காங்க. வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கலாம். நன்றி.